என தாய் தந்தைக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் தமிழ் பேசும் அன்பு நல்லுள்ளங்களுக்கும் நம்ம நியூஸ் செவன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோட உங்கள் அன்பு தோழி நான் திரிவேதா. Doctoridam Kelungal இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் அன்போட வரவேற்கிறேன். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நான் காவிரி ஹாஸ்பிட்டலில் ஒரு பிஸியாக சர்ஜரி பண்ணிட்டு இருந்த ஒரு பெரிய டாக்டரை நான் கையோட கூட்டிகிட்டு வந்திருக்கேன். டாக்டரை பற்றி இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னா டாக்டர் ஜாயினர் ஆப்ரஹாம். இவங்களை பற்றி சொல்லணும்னா எம்சிஹெச் எய்ம்ஸில் நியூ டெல்லியில் ஃபஸ்ட்டு minimal access surgery, இந்த சர்ஜரியை வந்து படிச்சுட்டு வந்தவங்க டாக்டர் தான். ஸோ அவங்கள நம்ம நிகழ்ச்சிக்கு welcome பண்ணலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் திரிவேதா. நியூஸ் செவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள்.
So doctor, minimal access surgery அப்படின்றதே ஒரு புது விதமான ஒரு சர்ஜரியை நம்ம கேள்விப்படுறோம். நம்ம நாட்டில் இந்த நுண்துளை அறுவை சிகிச்சை அப்படின்றது எந்த விதத்தில் நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்கள் அதை பற்றி முதல்ல சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நுண்துளை அறுவை சிகிச்சை, அதாவது minimal access surgery அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் நம்ம வந்து சொல்கிறோம். இதில் வந்து மூணு விதமான சர்ஜரிஸ் ஆர் நாலு விதமான சர்ஜரிஸ் வந்து அடங்கும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா laparoscopic surgery, thoracoscopic surgery, robotic surgery, இந்த மாதிரிப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. அது போக நேச்சுரல் ஆரிஃபை சர்ஜரி அப்படின்னு இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வயிற்றில் ஏதாவது கட்டியாவோ இல்லை ஒரு கேன்சர் கட்டியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பித்தப்பை கற்கள், இல்லை குடல்வால் வீக்கம், இல்லை ஒரு குடல் இறக்கம், அதாவது ஒரு ஹெர்னியா அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தால் கூட நம்ம வயிற்றை கிழித்தோ இல்லை நெஞ்சு பகுதியை கிழிச்சோ நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய தேவை இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சினால அந்த அளவு நம்ம ஒரு இன்வேசிவா, அதாவது வயிற்றை கிழிச்சோ எல்லாம் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய தேவை இல்லை. ஸோ ஒரு அஞ்சு மில்லிமீட்டர்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் அளவிலான சில துவாரங்களை மட்டும் அமைச்சு லேப்ராஸ்கோபிக், அதாவது ஸ்பெஷலைஸ்ட் அறுவை சிகிச்சை கருவிகள் மூலமாக நம்ம இந்த ஆப்ரேஷன்களை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய அனைத்து விதமான அறுவை சிகிச்சைகளையும் நம்ம வந்து minimal access surgery R நுண்துளை அறுவை சிகிச்சை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். குறிப்பாக ஒரு பித்தப்பை கல் அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்ம எடுத்துக்கோமே. ஸோ முன்னாடி வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து சென்டிமீட்டர் அளவில் வயிற்றில் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி கிழிச்சு நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மில்லிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் அளவில் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ வயிற்றுக்குள்ளே காற்றை நிரப்பி அந்த வயிற்றோட ஸ்பேஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிடுறோம். ஸோ இன்க்ரீஸ் பண்ணும்போது வயிற்றுல வந்து எங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்பெஷலைஸ்டு கேமராஸ், வீடியோ கேமராஸ் மூலமாக நம்ம இந்த ஸ்பெஷலைஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் மூலமாக அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை நம்ம விஷுவலைஸ் பண்ணி நம்ம பார்த்ததுக்கப்புறம் அது மூலமாக ஸ்பெஷலைஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் மூலமாக நம்ம சர்ஜரி பண்ணி we will take the gallbladder out, அதாவது அந்த பித்தப்பை கற்களை நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது தான் நம்ம நுண்துளை அறுவை சிகிச்சை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்.
ஓகே, அப்போ நீங்கள் பித்தப்பை கற்கள் வந்து இது வழியாக எடுக்கலாம் அப்படின்றது நீங்கள் சொன்ன விஷயத்துலேயே புரிஞ்சிருச்சு. வேற என்னென்ன மாதிரியான டிசீஸ்க்கெலாம் இந்த சர்ஜரிக்கு மோஸ்ட்டாக வராங்க?
அனைத்து விதமான சர்ஜரிஸுக்குமே வந்து நுண்துளை வந்து இப்போ வந்து பயங்கரமாக ஒரு சர்ஜை வந்து இப்போ கிடச்சிட்டு இருக்கு நமக்கு அறிவியல் முன்னேற்றங்கள்னால. So right from head to toe, தலையிலேருந்து கால் வரை உள்ள even arthroscopic surgeries, neural surgeries, cardiac surgeries கூட இது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் மோஸ்ட் காமனாக நடக்கிற சர்ஜரி அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடல்வால் வீக்கம், ஸோ உணவு குழாய்களில் ஏதாவது பிரச்சனை, வயிற்று பிரச்சனைகள், குடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஸோ பித்தப்பை கற்கள் ஆர் பித்தப்பை நாளத்தில் இருக்கக்கூடிய கற்கள், கணைய பிரச்சனைகள், மண்ணீரல் கல்லீரல் பிரச்சனைகள், அது போக குடலிறக்கம், இதற்காண்டி ரொம்ப காமனாக நம்ம வந்து நுண்துளை அறுவை சிகிச்சை பண்ணுறோம். அது போக கைனகாலஜிக்கல் இது கர்ப்பப்பையில் ஒரு கட்டி இருந்தாலோ இல்லை சினை முட்டையில் எதுவும் கட்டி இருந்தாலோ அதையும் கூட முன்னாடி மாதிரி வயிற்றில் பெருசாக ஒரு இன்சிஷன், அதாவது மார்க் இருக்கிற மாதிரி நம்ம இல்லாமல் சின்ன சின்ன துவாரங்கள் மூலமாகவே நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணி அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு நல்ல குணத்தை நம்மளால் கொடுக்க முடியுது. இதனால பேஷண்ட்ஸ் சீக்கிரமாக அவங்க அவங்களோட வேலைகளுக்கு திரும்ப போகிறதுக்குள்ள ஒரு ஆப்ரேஷன் எஸ் எக்ஸாக்ட்லி சீக்கிரமாக சீக்கிரமாக வருது.
ரெக்கவரி டைம் வந்து சீக்கிரமா இருக்கும்ன்றீங்க.
எஸ்
ஓகே, இப்போ நுண்துளைன்றதுனால நீங்க நீங்க சொன்ன பார்த்தா டாப் டு பாட்டம் எல்லாமே பண்ண முடியும் சொல்லிட்டீங்க. அப்ப மேஜரா இருக்கக்கூடிய ஹார்ட் தான் எல்லாரும் மக்களுக்கு வந்து இப்போ மேஜர்னு பார்த்தா அது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ ஹார்ட்டுக்கும் எப்படி doctor?
exactly it is also an upcoming branch. இப்போ ஹார்ட்டு ஈவன் பிரெயின் சர்ஜரிஸு கூட இப்போ நுண்துளை அறுவை சிகிச்சை ரொம்ப அப்கமிங்காக நமக்கு வந்து வந்துட்டு இருக்கு. But it is not that common. இப்போ அந்தளவு காமனாக நடக்கிறது இல்லை. வயிற்றுக்குள்ளே இருக்கிறது, நுரையீரல், இதுகள்லாம் ரொம்ப காமனாக நடந்துட்டு இருக்கு. ஏன் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரிஸ், குறிப்பாக வந்து ஒரு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைங்கும் போது டோனர் அவங்க வந்து ரொம்ப அவங்க பயப்படுற விஷயமே அதான், நம்மளோட உடம்புல ஒரு பெரிய இன்சிஷன் ஏற்பட்டுருமோ, அதனால நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற மாதிரியான பயங்கள் இன்னைக்கு மக்களிடத்துல இருக்கு. ஆனா இப்போ இந்த நுண்துளை அறுவை சிகிச்சையினால அந்த டோனர் அவங்களுக்கு அந்த சிறுநீரகத்தை வந்து நுண்துளை மூலமாவே எடுக்கிறதுனால ரொம்ப மிக சீக்கிரமா அவங்க வந்து அவங்களோட இயல்பு வாழ்க்கைகளுக்கு வந்து போறதுக்குள்ள இது ஏற்படுது. அது மட்டும் இல்லாம அவங்க உடம்புலையும் ஒரு பெரிய ஒரு தழும்போ அதுவோ இருக்கிறது இல்லை.
அப்போ உள்ள இருக்கிற உறுப்புகளை அந்த ஃபைவ் எம்எம்குள்ளேயே எடுத்துட முடியுமா?
அதற்காண்டி ஸ்பெஷலைஸ்டா எந்த உடம்புல ஏதாவது ஹிடன் போர்ஷன் அது மூலமா நம்ம வந்து ஒரு இன்செஷன் போட்டு அதை நம்ம ஈஸியா எடுத்துக்கலாம்.
ஓகே, இந்த minimal access surgery இதோட அட்வான்டேஜஸ்லாம் என்ன? நார்மல் சர்ஜரிக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள்.
ஸோ இப்போ நான் சொல்றதுலேருந்தே உங்களுக்கு நிறைய புரிஞ்சிருக்கும். அதாவது பெரிய இன்சிஷன்ஸ் தேவையில்லை, அதாவது பெரிய அளவில் ஒரு தழும்பு ஏற்படாது.
ம்
So minimal or no scar அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தழும்பு ஆல்மோஸ்ட் முற்றிலும் இருக்காது, அப்படி இல்லை ரொம்ப சின்னதாக இருக்கும். So it gives a better cosmesis. பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சர்ஜரிக்கு நீங்கள் வந்து போயிட்டு வந்த ஒரு இது இருக்காது. ஆனால் இது இதோட மேஜர் அட்வான்டேஜ் இல்லை. ஸோ அதோட மேஜர் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம பெரிய அறுவை சிகிச்சைகள், வயிற்றை கிழித்து பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சைகளோ இல்லை நம்ம நெஞ்சு பகுதியை கிழிச்சு பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சைகளை விட இரத்தப்போக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்
ஒன்று, பேஷண்ட்ஸுக்கு ரொட்டீனாகவே பெயின் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால the need for medication சொல்லுவோம். அவங்களுக்காண்டி நம்ம இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது, அவ்வளோ பெரிய வூண்ட் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்கோட டோசஸ் குறைஞ்சிரும். அவங்களுக்கு அதற்காண்டி கொடுக்க வேண்டிய பெயின் மெடிக்கேஷன் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் பேஷண்ட் மொத நாளே அன்னைக்கே எழும்பி வீட்டுக்கு போகிற அளவுக்கு they will have their health. So earlier return to their normal day to day activities. அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு அவங்க எவ்வளோ சீக்கிரம் திரும்பி போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இது வந்து திரும்பி போக ஹெல்ப் பண்ணுது. அதனால அவங்களால சீக்கிரம் அவங்களோட ரொட்டீன் வேலைக்கும் அவங்க போகிறதுக்கு உள்ள சூழ்நிலை இருக்குது. ஸோ இதனால இன்டைரக்டாக வந்து there is an reduction in the health care cost also.
ஒரு உறுப்பை எடுக்கிறதானவோ இல்லை நம்ம உள்ள சர்ஜரி பண்ணணும்னாலும் காத்து நிரப்பி அது பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க. அப்ப அந்த காத்து நிரப்பின போர்ஷன் வந்து மறுபடியும் அமுங்கும் போது அதுலேருந்து ரெக்கவரி என்ன மாதிரி?
ரொம்ப நல்ல கேள்வி. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காற்று என்ன காற்று நிரப்புறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ என்ன காற்று நிரப்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we fill it with carbon dioxide. Carbon dioxide காற்றை தான் வந்து நிரப்புறோம். அண்ட் சர்ஜரி முடிக்கும் போதே அந்த காற்று ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து வெளியேற்ற முடியும். ஆனாலும் குறைஞ்சபட்ச காற்று உடம்புல உள்ள தேங்கினாலும் நீங்கள் அடுத்த ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் சுவாசிக்கும் போதே அந்த கார்பன் டை ஆக்சைடு உங்கள் மூச்சு வழியாக கம்ப்ளீட்டாக வெளியேறும். ஸோ இதனால ஒரு பெரிய பாதிப்போ அதுவோ மக்களுக்கு யூஸ்வலாக இருக்காது.
சரி, இந்த மினிமல் ஆக்சஸ் சர்ஜரிக்கு முன்னாடி பேஷண்ட் வந்து என்ன மாதிரிலாம் ரெடி ஆயிக்கணும்? இப்போ நார்மல் ஒரு சர்ஜரினா எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க. அதுக்கு உண்டான விஷயங்கள் கூட ரெண்டு பேர் இருக்கணும், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மெடிக்கேஷன் இதெல்லாம் இருக்கும். இந்த ஆக்சஸ் சர்ஜரிக்கு வந்து என்ன மாதிரி மென்டலா பேஷண்ட் எப்படி?
ஸோ எந்த ஒரு ரொட்டீன் சர்ஜரிக்குமே மக்கள் எப்படி தயாராகிறாங்களோ அதே மாதிரி தான். ஸோ முந்தின நாளோ இல்லை சர்ஜரி அன்னைக்கு மார்னிங் யூஸ்வலாக பேஷண்ட் வந்து நாங்கள் வந்து அட்மிட் பண்ணிக்கிறோம். ஸோ எந்த விதமான ஆப்ரேஷன்ஸ் நம்ம பண்ணுறோம், ஏன்னா வந்து சின்ன சின்ன பினைன் கண்டிஷன்ஸ், அதாவது ஒரு பித்தப்பை கல், குடல்வால் வீக்கம் அப்படிங்கிறதையும் நம்ம நுண்துளையில் பண்ணலாம். அதே மாதிரி பெரிய கேன்சர் சர்ஜரிஸ், ஒரு மேஜர் அப்டாமினல் ஆப்ரேஷன்ஸ் இல்லை தொராசிக் சர்ஜரிஸ், லங்கில் உள்ள ஆப்ரேஷன்ஸ், இதையும் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு நோய்க்கும் அந்தந்த நோய்க்கு தகுந்த மாதிரி நாங்கள் ப்ரீ ஆப்ரேட்டிவாக பேஷண்ட்ஸ் வந்து ஆப்டிமைஸ் பண்ணுவோம். ஸோ அதாவது அவங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்தமான ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் மூலமாக நம்ம வந்து பண்ணி ரெடி பண்ணி தான் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் அவங்களோட வயது, அவங்களோட ஆல்ரெடி கோமார்பிடிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அவங்களுக்கு சார்ந்த வேற ஏதாவது இப்போ ப்ரெஷரோ இல்லை சுகரோ இருந்துச்சுன்னா அவங்கவுங்களுக்கு அந்தந்த தகுந்த மாதிரியான ஒரு இதுக்காண்டி அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
ஓகே, இப்போ நார்மலாக ஒரு சர்ஜரி அப்படின்னா ஓப்பன் பண்ணி பண்ணுற விஷயம் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, கண் கூட பார்த்து செய்வீங்க. இது வந்து அந்த ஃபைவ் எம்எம்குள்ள நம்ம எக்யூப்மெண்ட் விட்டு கேமரா வழியாக பார்க்கும்போது இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இது ரொம்ப நல்ல விஷயம். என்ன நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைரெக்டாக பார்க்குறதுக்கும் நம்ம வந்து லேப்ராஸ்கோபி வழியாக பார்க்குறதுக்கு என்ன விஷயம்? இன்ஃபேக்ட் வித் லேப்ராஸ்கோபி, அதாவது இந்த நுண்துளை அறுவை சிகிச்சை பண்ணும்போது நாங்கள் என்னென்ன பார்க்குறோமோ அதெல்லாம் வந்து பத்து சதவீதம் மேக்னிஃபைடாக நாங்கள் வந்து பார்க்குறதுக்குள்ள ஒரு இது இருக்கும். ஸோ அந்த மிஷின் மூலமாக, கேமரா மூலமாக we can zoom certain things நல்லபடியாக அதை விரிவாக்கி நல்ல துல்லியமாக, அதுவும் இப்போ உள்ள இப்போ நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல்லே நம்மளுக்கு வந்து ஃபோர் கே சிஸ்டம்ஸ் இருக்குது. ஸோ வந்து எப்படி நம்ம சினிமா தேட்டரில் நார்மலாக இருக்கக்கூடிய ஃபேஸையும் ரொம்ப தெளிவாக பார்க்குற மாதிரி சின்ன சின்ன உறுப்புகளையும் இரத்த நாளங்களையும் நல்ல பெருசாக பார்த்து துல்லியமாக ஆப்ரேட் பண்ணுறதுக்குள்ள ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த துல்லியத்துக்கு அது மட்டும் இல்லாமல் since we have robotic surgery, robot மூலமாகவும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறதுனால அங்கே மேக்னிஃபிகேஷன் எல்லாம் இன்னும் பெட்டராக இருக்கும். அண்ட் ஃபோர் கே தாண்டி we have a three D vision. So வயிற்றுக்குள்ளே நம்ம பார்க்கும்போது எப்படி இயல்பாக நம்ம பார்வை எப்படி இருக்கும், ஸோ கேமராவில் ரொட்டீனாக பா திரையில் பார்க்கக்கூடிய ரொட்டீன் விஷனை விட we get a three D vision in robotic surgery. So இன்னும் துல்லியமான ஆப்ரேஷன் வந்து பண்ணக்கூடியதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது நமக்கு.
நீங்க உங்களுக்கான வித்தியாசம் வந்து இதுவே பெட்டர்னு சொல்றீங்க இல்லையா? இந்த minimal access surgery பெட்டர்னு சொல்றீங்க. இப்போ பேஷண்ட்டும் ரெக்கவரி ஸ்டேஜும் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. இதுக்கான செலவுகள்
மருத்துவத்துக்கு இனிஷியல் ஆகிற செலவு நார்மல் ஓப்பன் சர்ஜரியை விட கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் ஓவரால் ஹெல்த் கேர் காஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மலான ஒரு சின்ன ஒரு குடலிறக்கம் ஆப்ரேஷன் அதை நம்ம இன்னைக்கு எடுத்துப்போம். ஸோ குடலிறக்கம் ஆப்ரேஷனுக்கு ஒரு அன்றாடமாக ஒரு பழு தூக்குறவர் ஒருத்தர் வந்து நமக்கு வந்து ஆப்ரேஷனுக்காண்டி வராங்க அப்படின்னு சொன்னால், நம்ம அவங்களுக்கு வந்து வயிற்றை கிழித்து நம்ம வந்து வலை வச்சு தைச்சு ஆப்ரேட் பண்ணுறோம். பண்ணும்போது ஸோ ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். அவர் ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு தான் அவரோட தையலை பிரிச்சுப்பார். ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸ் our rest எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதே இது நுண்துளை லேப்ராஸ்கோபி மூலமாகவோ இல்லை ரொபாட்டிக் சர்ஜரி மூலமாகவோ பண்ணும்போது மார்னிங் பேஷண்ட் யூஸ்வலாக அட்மிட் ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்கு காலையில் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு நம்ம சர்ஜரி பண்ணால் by evening or night he will be fit for discharge. அதாவது வீட்டுக்கு போய் அவர் தங்கக்கூடிய அளவுக்கு he will get ready. அது ஒன்று. அகெயின் டூ ஆர் த்ரீ டேஸில் ஒரு ரெண்டு இருந்து மூணு நாட்களுக்குள்ள அவர் இயல்பான அவர் அன்றாடம் பண்ணக்கூடிய எல்லா ஒரு ஒர்க்கையும் அவர் பண்ணுறதுக்கு he will be ready. அது மட்டும் இல்லாமல் வித்தின் ஒன் வீக், ஒரு வாரத்துக்குள்ளே அவர் வீட்டுக்கு போய் அவரோட ஒர்க்ஸ், ரொட்டீன் ஒர்க்ஸை வந்து அவரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு தினம் வேலை பண்ணக்கூடிய ஒரு ஆளுக்கு earlier return to work will increase a lot of income for him. So அதனால் வந்து ஓவரால் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it is even better in minimal access surgery அப்படின்னு தான். அதாவது நுண்துளை அறுவை சிகிச்சைனால ஓவரால் செலவுகள் அது இது வந்து பார்க்கும்போதும், ஏன்னா அதே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பெயின் கில்லர் மெடிகேஷன் கொடுக்க வேண்டியது கம்மி, நமக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்க வேண்டியது கம்மி, அண்ட் அகைன் சீக்கிரம் அவங்க வேலைக்கு போயிடுறாங்க அப்படிங்கும்போது இன்டைரக்டாக இந்த காஸ்ட் வந்து கண்டிப்பாக கம்மியாக இருக்குது, மினிமல் ஆக்சஸ் காம்பன்சேட் ஆயிருது அப்படின்னு தான் நான் மினிமல் ஆக்சஸ் சர்ஜரி பற்றி சொல்லணும்.
காம்பன்சேட் ஆயிடுது சொல்றீங்க. சரி, ஓகே டாக்டர், இப்போ நார்மல் சர்ஜரிக்கும் மினிமல் ஆக்சஸ் சர்ஜரிக்கும் முன்னாடி நீங்க எடுக்கக்கூடிய டெஸ்ட்லாம் வந்து வித்தியாசமா இருக்குமா? இப்போ லேப்ரோஸ்கோப்பியோ இல்ல ரோபோட்டிக்கோ வச்சு நீங்க சர்ஜரி அது பண்ணும்போது அதுக்கு தேவையான மாதிரி பேஷண்ட்டை ஏதாவது மெடிகேஷன்ஸ் மாறுமா?
இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா பேசிக் இன்வெஸ்டிகேஷன்ஸும் எப்படி ஒரு நார்மல் சர்ஜரிக்கு பேஷண்ட்ஸை ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து நுண்துளை அறுவை சிகிச்சைக்கும் நம்ம வந்து பண்ணுறோம். எக்ஸ்ட்ராவான ஒரு தேவைகள் எதுவுமே வந்து நுண்துளை அறுவை சிகிச்சைக்காண்டின்னு கிடையாது. ஸோ அதே இன்வெஸ்டிகேஷன்ஸ் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணுறோம்.
Robotic அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒரு பெரிய ரோபோட்டே வந்து சர்ஜரி பண்ணுவாங்களா, இல்ல குட்டியா எக்யூப்மெண்ட் ரோபோட் அந்த மாதிரி இருக்குமா? நீங்க அதை உள்ள இன்செர்ட் பண்ணுவீங்க, எந்த மாதிரி?
இந்த ஒரு மிஸ்கன்செப்ஷன் எல்லாருக்குமே இருக்கு. எல்லாரும் ரொபாட்டிக் சர்ஜரி அப்படின்னு சொன்னா ரோபோட்டே வந்து நமக்கு எல்லா ஆப்ரேஷனும் பண்ணிரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது முதலில் தவறு. முதல் முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்தே வந்து இந்த ரொபாட்டிக் சர்ஜரியை பற்றி நிறைய ரிசர்ச் நடந்துக்கிட்டே இருக்கு. யூஎஸ்எஃப்டிஏ யுனைடெட் நேஷன்ஸ்லேருந்து ரெண்டாயிரத்துல வந்து டாவின்சி அப்படிங்கிற ரோபோவை ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் முதல்ல All India Institute of Medical Sciences New டெல்லியில் ஃபர்ஸ்ட் இந்தியன் ரோபோ வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணுறாங்க இந்த டாவின்சி அப்படிங்கிறத. காவேரிலையும் இப்போ நம்ம வந்து ஃபோர்த் ஜென்ரேஷன் ஆஃப் ரோபோ, அதாவது டாவின்சி எக்ஸ் அப்படிங்கிற ரோபோ வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்ட் ரோபோ வந்து இங்கே வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்.
அட்வான்ஸ்டு.
ஸோ இந்த ரோபோஸ் எதுவுமே வந்து அதுவாக போய் எந்த ஆப்ரேஷனையும் பண்ணாது. அது வந்து மாஸ்டர் ஸ்லேவ் கான்செப்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரொபாட்டிக் கன்சோல் அப்படின்னு ஒரு கேமிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி ஒரு கன்சோல் இருக்கும். அங்கே போய் அந்த அறுவை சிகிச்சை நிபுணர் எந்த மாதிரி மூமெண்ட்ஸை வந்து ரெப்ளிகேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த சிறு துளைகள் மூலமாக அந்த ரொபாட்டிக் ஆர்ம் வந்து உள்ளே போய் நம்ம என்ன எக்யூப்மெண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுறோமோ அதே மூமெண்ட்ஸை தான் ரெப்ளிகேட் பண்ணும்.
அப்போ பேஷண்ட்டுக்கு பேஷண்ட் மாறுபடுறது நீங்க தான் அதை இயக்கிறது.
ஸோ எல் எல் இயக்குறது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த அறுவை சிகிச்சை நிபுணர் தான். ஒரே இது லேப்ராஸ்கோபிக் சர்ஜரியிலேருந்து இதில் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெர்செப்ஷன், அதாவது டெப்த் பெர்செப்ஷன்னு சொல்லுவோம், இந்த த்ரீ டி வியூ அது பெட்டராக இருக்கும், மேக்னிஃபிகேஷன் பெட்டராக இருக்கும், and robot will assist us. So கரெக்டாக வந்து அது ரொபாட்டிக் சர்ஜரி அப்படின்னு சொல்கிறத விட ரொபாட் அசிஸ்டட், ரொபோட்டோட உதவியோட அறுவை சிகிச்சை நிபுணர் செய்யக்கூடிய சர்ஜரி அப்படின்னு தான் அதை அழைக்கணும். ஸோ this is இப்போ உள்ள கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து இதுதான்.
தைராய்டு அப்படின்றது வந்து இப்போ மோஸ்ட் காமனா எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். இது தைராய்டுக்கு வந்து எப்படி இந்த நுண்துளை அறுவை சிகிச்சை வந்து யூஸா இருக்குமா?
எக்ஸாக்ட்லி. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்ஜரிஸை நாங்கள் endoscopic surgeries or natural orifice surgeries அப்படின்னு சொல்கிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாக மனிதர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நேச்சுரல் ஆரிஃபைஸ், அதாவது வாய் மூலமாகவே நாங்கள் வந்து சில ஸ்பெசிஃபிக் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு கழுத்தில் ஸ்காரே இல்லாமல் நம்ம தைராய்டு சர்ஜரிஸை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியும். ஆனால் எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் அப்படி பண்ணிட முடியுமானா இல்லை. கட்டியோட அளவு, அதோட சைஸ், இது எல்லாம் பொறுத்து நம்ம வந்து அதை பண்ணலாம். எய்தர் அக்கிள் இல்லை மூலமாவோ இல்லை மார்பகம் மூலமாவோ இல்லை வாய்க்குள்ள இருந்தே நம்ம வந்து போய் நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கழுத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு தழும்புகளை நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
சார், குடல் இறக்கம், ஹெர்னியா அப்படின்னு பல பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அது என்னது சார் அப்படின்னா?
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பகுதியில் இயற்கையாகவே நிறைய வீக் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஸோ தொப்புள் கொடி அதுவே ஒரு வீக் ஸ்பாட் தான். ஸோ ஒரு அம்மாட்டிருந்து ஒரு குழந்தை பிரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆறா தழும்பு அந்த இடத்துல ஏற்படுது. அதை தான் நம்ம வந்து அம்பிளிகஸ், அதாவது தொப்புள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த இடமா இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம ஆண்களுக்கு விதை வந்து யூஸ்வலாக வயத்துக்குள்ளே தான் இருக்கும். அவங்க பிறக்கும்போது, அந்த குழந்தை பிறக்கும்போது தான் அந்த விதை வந்து வயத்துலேருந்து விதை பைக்குள்ளே வந்து வந்து சேரும். ஸோ அந்த இடமுமே யூஸ்வலாக வந்து ஒரு ஸ்கார் டிஷ்யூவாக மாறணும், ஒரு தழும்பாக மாறி அந்த ட்ராக்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்லிட்ரேட் ஆகணும். ஆனால் சிலவங்களுக்கு இந்த ட்ராக்ட் ஆப்லிட்ரேட் ஆகாது. அது கிராயின் ரீஜன், அதாவது அந்த இங்குவைனல் ரீஜன்னு சொல்லுவோம், அந்த விதை இறங்குற பகுதியை அதுவாக இருக்கலாம். ஈவன் அம்பிளிக்கல் ரீஜன், அதுவும் அதாவது தொப்புள் பகுதி, அதையும் நம்ம அப்படி சொல்லலாம். இந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல ஏதாவது பளு தூக்குறதுனாலையோ இல்லை தீரா இருமல்னாலேயோ இல்லை அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து அவங்க வந்து மலம் கழிக்கும் போதோ இல்லை ஒன்றுக்கு போகும்போதோ அவங்களுக்கு ஒரு நீட் இருக்கும்போது அந்த இடம் மூலமாக, அந்த டிஃபெக்ட் ஆன இடம் மூலமாக வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் அவங்களுக்கு வெளிப்புறத்தில் வந்துடும். ஸோ இதை தான் நம்ம வந்து குடல் இறக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தொப்புள் பகுதி வீக்கம் அப்படி இல்லை நம்ம கிராயின் ஸ்வெல்லிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விதை வீக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை தான் நம்ம ஹெர்னியான்னு சொல்கிறோம். இதுக்கு minimal access surgery கண்டிப்பாக பண்ணலாம். அண்ட் இது one of the most common சர்ஜரிஸும் கூட நம்ம நுண்துளையில் பண்ணுறதுக்கு. பேரியாட்ரிக் சர்ஜரி எந்த ஒரு சர்ஜரினாலும் அதோட பேசிக் கான்செப்ட் ஒன்று தான். ஸோ ஓப்பன் சர்ஜரிக்கும் மினிமல் ஆக்சஸ் சர்ஜரிக்கும் அந்த விஷயங்கள்ல எதுவும் மாறுதலும் இருக்காது. எப்படி நம்ம வயிற்று கிழித்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோமோ அதே ஆப்ரேஷனை தான் நம்ம வந்து இந்த நுண் துளைகள் மூலமாக ஸ்பெஷலைஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் மூலமாக நம்ம ரெப்ளிகேட் பண்ணுறோம். ஸோ ஓப்பன் சர்ஜரியில் பண்ணக்கூடிய எல்லா அட்வான்டேஜும் இந்த ஒரு மினிமல் ஆக்சஸ் சர்ஜரிக்கு நமக்கு இருக்கும். அது போக ஆடட் அட்வான்டேஜஸும் நம்ம வந்து எடுத்துக்கலாம் இந்த மினிமல் ஆக்சஸ் சர்ஜரி மூலமாக. ஸோ இந்த பேரியாட்ரிக் சர்ஜரி யார் உடல் குறைமனை குறைக்கிறதுக்காண்டி நம்ம பண்ணக்கூடிய சர்ஜரிஸ் அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காம்ப்ளெக்ஸ் மெட்டபாலிசம் மூலமாக தான் ஒரு ஆளுக்கு வந்து உடல் வெயிட் ஒரு இருக்க அளவோட ரொம்ப ஜாஸ்தியாக போகுது. ஸோ அதோட சைட் எஃபெக்ட்ஸ்னாலேயே அவங்களுக்கு வந்து ஒரு டயபெட்டிஸ், அதாவது நீரிழிவு நோய், ஸோ கை காலில் வந்து முடக்குவாதம் மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ரொம்ப ஹைப்பர் டென்ஷன், ஸ்லீப் ஆப்னியா, இந்த மாதிரி பட்ட, அதாவது தூங்கும் போது ஏற்படக்கூடிய சிரமங்கள், இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு வந்து ஈவன் கேன்சர் நோய்களுக்கு கூட ஒபிசிட்டி ஒரு காரணமாக இருக்குன்னு ஸ்டடீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட எல்லா விஷயங்களையும் நம்ம ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காண்டி பேரியாட்ரிக் சர்ஜரி இன்னைக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நுண்துளை அறுவை சிகிச்சை மூலமாக பண்ணுறதுனால அந்த மாதிரிப்பட்ட பேஷண்ட்ஸுக்கு அப்பார்ட் ஃப்ரம் the advantage, அதாவது அவங்களுக்கு ரொட்டீனாக உடல் எடை குறையிறத போது அது கூட இன்னும் நிறைய அட்வான்டேஜஸும் அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அதையும் நம்ம மினிமல் ஆக்சஸ் சர்ஜரியாக பண்ணும்போது நம்ம இவ்வளோ நேரம் சொன்ன எல்லா அட்வான்டேஜஸையும் அந்த பேஷண்ட்ஸுக்கும் நம்ம வந்து கொடுக்க முடியும். அண்ட் அந்த மாதிரிப்பட்ட patients they even benefit more. அவங்களுக்கு இந்த மினிமல் ஆக்சஸ் சர்ஜரி மூலமாக உள்ள பலன்கள் ரொம்ப ரொட்டீன் பேஷண்ட்ஸை விட ரொம்ப ஜாஸ்தி.
சரி, அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இது காலையில ஒரு சர்ஜரி பண்ணிட்டு ஈவினிங்கே கிளம்பி போயிடலாம் ஒர்க்குக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்போ எத்தனை சர்ஜரி பண்ணலாம் ஒருத்தர், அந்த மாதிரியான ஒரு கேள்வி கூட வரும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு சில பேருக்கு மூணு நாலு கம்ப்ளைண்ட்ஸ் கூட இருக்கலாம். ஸோ அதுக்கு என்ன மாதிரி நீங்க ட்ரீட் பண்ணுவீங்க?
ஐடியலாக சொல்ல போனால் ஒரு மூணு நாள் இருக்கும்போது அந்தந்த அறுவை சிகிச்சை நிபுணர் அவங்கவுங்க பேஷண்ட்டுக்கு டெய்லர் மேக் பண்ணி அந்த இதை வந்து கொடுப்பாங்க. இப்போ ஒரே நேரத்தில் எனக்கு பித்தப்பைக்கல் இருக்குது, ஹெர்னியா இருக்குது, நான் ரெண்டையும் சேர்த்து ஒரே ஆப்ரேஷனில் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொன்னால் அது எந்த அளவு முதல் சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு பொறுத்து இருக்குது, அவங்களுக்கு ஹெர்னியா எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது, அவங்களோட உடல்நிலை எந்த அளவு மயக்கம் இருந்தால் டாலரேட் பண்ணும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட பல ஃபேக்டர்ஸை நம்ம மனசில் வச்சு அந்த பேஷண்ட்டுக்கு இப்படி ரெண்டு சர்ஜரி சேர்த்து பண்ண முடியுமா, இல்லை இல்லை தனித்தனியாக பண்ணால் பெட்டராக இருக்குமா அப்படிங்கிறது அந்த அறுவை சிகிச்சை நிபுணர் அந்த நேரத்தில் முடிவெடுத்துப்பாங்க.
ஆனா பண்ணலாம். minimal access surgery வந்து ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட தடவை பண்ணலாம்.
பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். இஃப் அவங்க பேஷண்ட் வந்து ஓகே, அவங்களோட உடல்நிலை மயக்க மருந்தை தாங்குற அளவு சக்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மினிமல் ஆக்சஸ் சர்ஜரி
இல்லை அன்னைக்கேன்னு இல்லைன்னா கூட ஒரு பீரியட் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். Multiple times minimal access surgery பண்ண நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாரும் ரொட்டீனாக நார்மலான அவங்க அன்றாட வாழ்வை அவங்க மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
நிறைய அட்வான்டேஜஸ் சொல்லிட்டீங்க. இதுக்கான சைடு எஃபெக்ட்னு ஒன்று இருக்கா? அந்த மாதிரி இருந்தால் என்னென்ன மாதிரிலாம் இருக்கும்?
ஸோ மினிமல் ஆக்சஸ் சர்ஜரினால ஒரு சைடு எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மினிமல் ஆக்சஸ் சர்ஜரி, அதாவது லேப்ரோஸ்கோபி பண்ணாலும் சரி, ரொபாட்டிக் பண்ணாலும் சரி, நம்ம வயிற்றில் காற்றை நிரப்பி தான் நம்ம அந்த சர்ஜரியை வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ எந்தெந்த பேஷண்ட்ஸுக்கு முழு மயக்கம் கொடுக்க முடியாதோ, எந்தெந்த பேஷண்ட்டுக்கு வயிற்றை காற்றை நிரப்புறதுனால அவங்களுக்கு ஹார்ட் ரொம்ப பலவீனமாக இருக்குது, இல்லை நுரையீரல் ரொம்ப பலவீனமாக இருக்கோ, அந்த மாதிரிப்பட்ட பேஷண்ட்ஸுக்கு நம்ம இந்த மினிமல் ஆக்சஸ் சர்ஜரி பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து வயிற்றை கிழிச்சு தான் நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும், Normal open surgery.
நார்மல் சர்ஜரிக்கு.
அதே மாதிரி இந்த நுண்துளை பண்ணும் போதுமே இஃப் அந்த பேஷண்ட்டுக்கு அதை அவங்களால வந்து முடியலை அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நம்ம வந்து ஓப்பனாக நம்ம கன்வெர்ட் பண்ணி சர்ஜரி பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு பேஷண்ட் இந்த நுண்துளை அறுவை சிகிச்சைக்கு போகக்கூடிய எல்லா பேஷண்ட்ஸுக்கும் நாங்கள் இந்த கன்சென்ட்டையும் வாங்கி தான் நாங்கள் நுண்துளை அறுவை சிகிச்சைக்கு பண்ணுவோம். சில பேஷண்ட்ஸ் ஈவன் ஆப்ரேஷன் பண்ணும்போது இல்லை இங்கே இந்த காற்று அடைக்கிறதையோ இந்த மினிமல் ஆக்சஸ் சர்ஜரியை டாலரேட் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக அதை வந்து நம்ம வந்து ஓப்பன் சர்ஜரியாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து சர்ஜரி பண்ணி கொடுப்போம்.
ஆனால் நீங்கள் சொன்ன விதத்தை பார்க்கும்போது மினிமல் ஆக்சஸ் சர்ஜரி இந்த நுண்துளை வழியாக நம்ம பண்ணக்கூடியது ரொம்பவே ஈஸியாக இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க டாக்டர். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து டாலரேட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. அப்போ எது எதில் வந்து ஓப்பன் பெஸ்ட்டா இல்லை மினிமல் பெஸ்ட்டா?
ஓப்பன் சர்ஜரியில் பண்ணுற அதே விஷயங்களை தான் நம்ம வந்து மினிமல் ஆக்சஸ் சர்ஜரியிலையும் நம்ம வந்து ரெப்ளிகேட் பண்ணுறோம். ஸோ சர்ஜரி மாறுபடுறது இல்லை, அதே சர்ஜரி தான்.
ம் கிடையாது. ம்
அதை நம்ம ஆக்சஸ் பண்ணுற சைட்டு தான் கேமரா மூலமாக சில ஸ்பெஷலைஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ், ஒல்லியாக நீளமாக உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் மூலமாக நம்ம பண்ணுறோம். ரொட்டீனாக உள்ள ஒரு கத்தியோ இல்லை ரொட்டீன் எக்யூப்மெண்ட்ஸை விட இது கொஞ்சம்.
ஆனால் பேஷண்ட்டால் டாலரேட் பண்ணக்கூடியது வந்து ஓப்பனை விட இது பெஸ்ட்டுன்ற மாதிரியா இல்லை எது பெஸ்ட்? ஏன்னா வந்து இது வந்து ஃபைவ் எம்எம் தான் நீங்கள் ஹோல் போட்டு உள்ளே அனுப்ப போகிறீங்க. அது வந்து ஓப்பன், எல்லாருக்குமே வந்து ஓப்பனில் தான் ரொம்ப பயம் இருக்கும். ஸோ அதனால கேட்குறேன்.
ஸோ நீங்கள் உங்களோட பயம் எனக்கு புரியுது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஓப்பன் சர்ஜரி அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கம்ப்ளீட்டாக வயரை கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் பண்ணி நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சர்ஜரியை வந்து நம்ம பண்ண போகிறோம். இதில் அதே இது கேமராவில் வந்து நம்ம பார்த்து அதை வந்து ஒரு டிவியில் பார்த்து நம்ம வந்து சர்ஜரி வந்து பண்ண போகிறோம். ஆனால் அதோட அந்த பேஷண்ட் அந்த ஜென்ரல் அனஸ்தீஷியாவை எந்த அளவு டாலரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மயக்க மருந்து அந்த பேஷண்ட் நல்லபடியாக டாலரேட் பண்ணுறாங்க, வயத்தில் காடை காத்தடிக்கிறத டாலரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு யூஸ்வலாக இந்த மாதிரிப்பட்ட ஒரு கன்வர்ஷன் தேவையே படாது. மினிமல் ஆக்சஸ் சர்ஜரியிலே முடிச்சிடலாம். ஸோ அவங்களுக்கு மினிமல் ஆக்சஸ் சர்ஜரி மூலமாக கிடைக்க வேண்டிய எல்லா அட்வான்டேஜஸும் கிடைச்சிரும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து சர்ஜரி வந்து பண்ண போகிறோம். ஸோ இது பெஸ்ட்டாக அது பெஸ்ட்டாக அப்படிங்கிறது இல்லை. ஒருவேளை ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம மினிமல் ஆக்சஸ் சர்ஜரியாக நம்ம எல்லாமே முடிக்க முடிஞ்சுதா அந்த பேஷண்ட்டுக்கு இந்த இதில் உள்ள எல்லா அட்வான்டேஜஸும் நம்ம வந்து கிடைக்கும்.
அப்போ இந்த டாலரன்ஸ், அந்த பொறுமைன்றது வந்து பேஷண்ட்டோட பிசிக்கை பொறுத்தது, அவங்களுடைய மன ரீதியை தவிர்த்து.
பேஷ் எக்ஸாக்ட்லி மன ரீதி இல்லை, அவங்களோட உடல் கண்டிஷனை பொறுத்தது. அவங்களோட ஹார்ட்டும் அவங்களோட லங்ஸ் எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு முழு மயக்கத்தையும் ஒரு வயத்தில் காற்று நிரப்பக்கூடியதையோ இல்லை நம்ம நுரையீரல் பக்கம் காற்று நிரப்பக்கூடியதோ அவங்க டாலரேட் பண்ண முடிகிறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம நுண்துளையிலேயே நம்ம வந்து இந்த ஆப்ரேஷனை பண்ணி முடிக்க முடியும்.
ஓகே டாக்டர், இவ்வளோ நேரம் எங்களுக்கு மினிமல் access surgery அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதை பற்றி புட்டு புட்டு வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நன்றி. ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து உங்களை கையோடு பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தும் கூட நீங்கள் நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி doctor.
Thank you ma'am. வணக்கம்.
என்ன நேயர்களே, இன்னைக்கு நுண்துளை அறுவை சிகிச்சை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கூட டாக்டர் ஜாய்னர் ஆப்ரஹாம் அவங்க வந்து நிறைய விஷயங்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாங்க. மினிமல் access surgery அப்படின்னா இப்போ நம்ம நிகழ்ச்சியை பார்த்தா யாருக்குமே எந்த டவுட்ஸும் இருக்காது அப்படின்றதுல நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். ஸோ மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு தோழி நான் திரிவேதா.